أشهد أن محمدا رسول الله.
குட்டிக்கு நான் வெக்கத்தை கொடுப்பேன், வெக்கத்தை கொடுங்க. இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் படிப்பை கொடுக்கறீங்க, கையில மொபைல வாங்கி கொடுக்கறீங்க, நகையை வாங்கி கொடுக்கறீங்க. பிள்ளைக்கு மாஷா இல்ல நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து, நல்ல படிச்ச எஜுகேட்டட் மாப்பிள்ளைய பார்த்து, ஒரு ப்ரொஃபசரை பார்த்து, டாக்டரை பார்த்து, லோயர் இன்ஜினியரை பார்த்து நீங்க முடிச்சு கொடுக்கறீங்களே, பிள்ளைக்கு வெக்கத்தை கொடுத்தீங்களா? பிள்ளைக்கு வெக்கத்தை கொடுத்தீங்களா? கண் பார்வையை தாழ்த்தி போறதுக்குரிய வெக்கத்தை கொடுத்தீங்களா? தன்னை மூடி போறதுக்கு மோடிஃபை பண்ணாம டெக்கரேட் பண்ணாம போறதுக்குரிய வெக்கத்தை கொடுத்தீங்களா? அந்நிய ஆண்களோட பேசாம இருக்கிறதுக்கு வெக்கத்தை கொடுத்தீங்களா? தாய்மார்களே, எங்க போச்சு எங்கட வெக்கம்? ஈமான் கலட்டப்பட்டதுனால இன்னைக்கு வெக்கம் வாழ்க்கையில் இல்லை. ஈமான் கலட்டப்பட்டதுனால வெக்கம் இல்லை. தாய்மார்களே, வெக்கம் வேணும். படிச்சு கொடுங்க பிள்ளைய கூப்பிட்டு வெக்கத்தை, வெக்கத்தை படிச்சு கொடுங்க. வெக்க முக்கியமான ஒரு பாடம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தண்ட பிள்ளைக்கு கொடுத்த வெக்கம் இது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தண்ட மகள்மார் ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க வெக்கம். ரெண்டு மகள் இருந்துச்சு, ரெண்டு மகளையும் வெக்கமாக வளர்த்தாங்க, வெக்கமா வளர்த்தாங்க. ஆம்பளை பிள்ளை இல்ல அவங்களுக்கு. இன்னைக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் பொம்பளை புள்ள, பாக்கியமான நீங்க பாக்கியம். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தை தந்திருக்கிறான். சொர்க்கம் போறதுக்கு ஒரு வழியை தந்திருக்கிறான் அல்லாஹ். அந்த பெண்களுக்கு சொர்க்க பாதையை காட்டிருங்க தாய்மார்களே. பாவம், எம்முடைய வாலிப பெண்கள் வழி தெரியாமல் தடுமாறுகிறார்கள். நேற்று முந்தநாத்து வெளியான ஒரு செய்தி, ஒரு பெண், முஸ்லிம் பெண், ஹிஜாபோடு வாழ்ந்தவள், ஒரு அந்நிய ஆணை தொடர்பு கொள்ளுகிறாள், அவனை விரும்புகிறாள். கடைசியில ஹிஜாபு கலந்து, அபாயா கலந்து, டெனிமோடையும் டி ஷர்ட்டோடையும் அவனோட போறாள். அன்பார்ந்த தாய்மார்களே, கேவலமா இல்லையா? ஏன் அந்த தாய், அவளை பெற்ற தாய் பொறுப்பு, தந்தை பொறுப்பு, ஈமான கொடுக்கல, வெக்கத்தை கொடுக்கல, இஸ்லாத்துடைய பெருமதி மகத்துவத்தை உள்ளத்துல உண்டாக்கல்ல. அதனால இஸ்லாத்தை விட்டே வெளியேறிட்டாள். கொடுங்க, பயங்கரமான காலத்தில் வாழ்வோம். நவீன ஊடகங்கள், இன்றைக்கு சோசியல் மீடியாக்கள், அன்பார்ந்த தாய்மார்களே, வழி கெடுக்குது எம்முடைய வாலிப பெண்கள் சமுதாயத்தை. வாலிப சமுதாயத்தை பாதுகாருங்க தாய்மார்களே. வாலிபர்களை பெற்றெடுத்த தாய்மார்கள் இருக்கிறீங்க, பாதுகாருங்க. பிள்ளையுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் ஆக்டிவிட்டிஸையும் பாருங்க. அவன் என்ன செய்யறான், எங்க போறான், யார தோழம் வச்சிருக்கிறான், பள்ளியோட தொடர்பு இருக்கிறா பாருங்க. பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களே. உங்களோட மகனுக்கு தொழுகையை படிச்சு கொடுங்க, வெக்கத்தை படிச்சு கொடுங்க. ஹதரத் ஜாபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவங்க அவங்களோட புள்ள உம்மு குல்சூமுக்கு வெட்கத்தை படிச்சு கொடுத்திருந்தாங்க. அதனால தான் பாருங்க, ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போறாங்க. யாரு? உம்மு குல்சூம். எத்தனை வயசு? வெறும் அஞ்சே அஞ்சு வயசு தான். அஞ்சே அஞ்சு வயது. தலையெல்லாம் மூடி இருக்கல, உடுப்பு உடுத்திருந்தாங்க. கொஞ்சம் நீளமான உடுப்பு உடுப்பாங்க, கொஞ்சம் நீட்டமா இருக்க உடுப்பு, கீழே இழுபட்டு போகும். இந்த அமைப்புலதான் உடுத்துட்டு போனாங்க. போனவங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அடிக்கடி ஜோக் அடிப்பாங்க, கொஞ்சம் விளையாடுவாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு முறை என்ன செஞ்சாங்க, அவங்களோட உடுப்பை பிடிச்சி இழுத்தாங்க. உடுப்பை பிடிச்சி இழுத்தாங்க. இழுத்த நேரத்தில் அவங்களோட கரண்ட கால் விளங்குது. கரண்ட கால், கெண்ட காலம் இல்ல, தொடையும் இல்ல, கரண்ட கால் விளங்குது. கரண்டக்கால் விளங்குறதோட ஓங்கி ஒரு அடி அடிச்சாங்க. கைக்கு அடிச்சு சொன்னாங்க, நீங்க மட்டும் ஒரு அமீருல் முஃமினீனாக இல்லண்டா உங்களோட முகத்தில் அறைஞ்சிருப்பேன். இதுதான் வெக்கம் தாய்மார்களே. இன்றைக்கு பஸ்ல போற நேரம் தலையில போட்ட சோல் கீழே உழுகுது. ஒருத்தன் வந்து வேணும்னு அடிச்சுட்டு போனான். அவன் சொறி சொல்ல இட்ஸ் ஓகேன்னு போறாங்கடா, சரியா எங்கட பேணுதல் வந்துட்டா வெக்கம் எங்களுக்கு. அங்கங்க ஒவ்வொரு அந்நிய ஆணுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்களே. எம்முடைய வாலிப பெண்கள் கிளாஸ்ல அனுப்புறீங்க தனியே, கிளாஸ்ல அனுப்புறீங்க தனியே. எதை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, வெக்கத்தை கொடுத்து அனுப்புங்க, வெக்கத்தை கொடுத்து அனுப்புங்க. இன்னைக்கு ஆம்பளை பிள்ளையை பாதுகாக்க முடியாத சூழல், பெண்களை பாதுகாக்க இயலுமா? தாய்மார்களே, நீங்கள் கொடுக்கும் அறிவை விட பெருமதியானது. அறிவை கொடுத்தியா இல்லையா நல்லா கேட்க மாட்டான். வெக்கத்தையும் ஈமானையும் கொடுத்தியா இல்லையா நல்லா கேட்பான். எனவே அல்லாஹ் எதை கேட்பானோ அதை கொடுங்க பிள்ளைகிட்ட, அதை கொடுங்க பிள்ளைகிட்ட. அல்லாஹ் கொடுப்பான் அறிவை, அல்லாஹ் கொடுப்பான் அறிவை. அறிவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் அல்ல. அவங்க வழிகாட்டுறாங்க, கஷ்டப்படுறாங்க, படிச்சு கொடுக்கறாங்க. ஆனால் அறிவை கொடுப்பவன் அல்லாஹ். அறிவிலும் எல்லாம் பிரயோஜனமான அறிவல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட அல்லாஹ் இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பிரயோஜனமான அறிவைத்தான். எது பிரயோஜனமான அறிவு? எந்த அறிவின் மூலம் அல்லாஹ்வை அறிய முடியுமோ, மார்க்கத்தை அறிய முடியுமோ, சொர்க்கத்தை அறிய முடியுமோ, எந்த அறிவின் மூலம் நேர்வழி அடைய முடியுமோ, இந்த அறிவுதான் பிரயோஜனமான அறிவு. இன்றைக்கு நீங்க நாங்க படிக்கிற அறிவு பிரயோஜனமான அறிவா இல்லையா? வழி கெடுக்குது, வேற பக்கம் கூட்டிட்டு போகுது, உலகத்துடைய அன்பையும் ஆசைகளையும் வளர்க்குதுன்னா இந்த அறிவு பிரயோஜனமான அறிவு அல்ல, பிரயோஜனமான அறிவு அல்ல. தாய்மார்களே, நானும் நீங்களும் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டியவர்கள். வாழுங்கள் ஈமானோடு, உண்டாக்குங்கள் ஈமானை. வீட்டில் அதிகமாக நல்ல விஷயங்களை வாசிங்க, தாலீம் வாசிங்க, முன்தகபை வாசிங்க, ரியாது சாலிஹீன வாசிங்க, சஹாபி தாய்மாருடைய சரித்திரங்களை வாசிங்க. ஆசியா உம்மா எப்படி வாழ்ந்தாங்க? ஃபிரௌனுடைய கோட்டையில வாழ்ந்தவங்க.
ஃபிரௌனுடைய சொத்து செல்வம் வானம், அல்லாஹ் தான் எனக்கு வேணும்னு முடிவெடுத்தாங்க. கடைசியில் அல்லாஹ் சொர்க்கத்திலே மாளிகை கட்டி காட்டினானே. தாய்மார்களே, இந்த சம்பவங்களை படிங்க, வாழ்க்கையில் உண்டாக்குங்க. உங்களால் முடியும் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தில் மாளிகை கேட்பதற்கு, மே கேட்பதற்கு முடியும். உங்களோட கணவன் நகை கேட்க இயலாம இருக்கலாம், வெட்கப்படலாம். அல்லாஹ் கிட்ட மாளிகை கேட்க வெட்கப்பட தேவையில்லை. ஏன்? நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுடைய உண்மை அடிமை பெண்களாக இருந்தால், அல்லாஹ்வுக்காக வேண்டி உலகத்தில் வாழ்ந்தால், மௌத்துடைய சிந்தனையோடு வாழ்ந்தால், அந்த ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா போன்று உலகத்தை தெரிவு செய்யாமல் ஆகிராவையும் அல்லாஹ்வையும் தெரிவு செய்தால் நிச்சயமாக உங்களால் முடியும். தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்விடம் கேட்பதற்கு யா அல்லாஹ் ரப்பி பினில் இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை கட்டியா அல்லாஹ்னு கேட்க முடியும். தாய்மார்களே கேளுங்க, தஹஜ்ஜத்திலிருந்து ஆரம்பிங்க வாழ்க்கை, தஹஜ்ஜத்திலிருந்து ஆரம்பிங்க. தொழுகையை பேணுதல் பேணுதலாக தொழுங்க. ஒரு நேர தொழுகை கூட தவற விட்டுடாதீங்க. குர்ஆனை ஓதுங்க, அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருக்கிறது. அதுல அதிகமா உட்கார்ந்து திக்ர் செய்யுங்க, அழுங்க. கண்கள் கண்ணீர் வடிக்கணும், கண்கள் விரைச்சு போயிடக்கூடாது, கண்கள் கண்ணீர் வடிக்கணும். தாய்மார்களே, இப்படியான வாழ்க்கையை உண்டாக்குங்க, வெட்கத்தை உண்டாக்குங்க. சமூகம் சீராகணும். நீங்க நீங்க தான் உற்பத்தியாளர்கள் தாய்மார்களே, நீங்க தான் இந்த சமூகத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். உங்கள் மூலம் தான் சந்ததிகளை அல்லாஹ் உண்டாக்குகிறான். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் சீராக வேண்டும் தாய்மார்களே. இதற்குத்தான் இப்படியான ஒரு அன்பார்ந்த பேச்சு, இப்படியான ஒரு உரை நீங்கள் அழைக்கப்பட்டு உங்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம். எனவே வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குங்கள், மௌத்தை மறக்க வேண்டாம். எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் வாலிப சகோதரிகளே, அன்பாக நான் ஒரு உங்களுடைய ஒரு சகோதரன் போன்று சொல்லுகிறேன், பேணுதலை உண்டாக்குங்கள் வாழ்க்கையில். நீங்கள் எங்கே போனாலும் சரி, வெளியிலா எங்கே போனாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் இருக்கிறான் உங்களோடு, அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். என் உம்மா பார்க்க தேவையில்ல, வாப்பா பார்க்க தேவையில்லை, என் ரப்பு பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும். நானும் நீங்களும் கடைசி நேரம் மரணிக்கும் போது அல்லாஹ் யாரை பார்த்து யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. ஏ அமைதி பெற்ற ரூஹே, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற ரூஹே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, அல்லாஹ்வை நீ பொருந்திக் கொண்ட நிலைமையிலும் அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்ட நிலைமையிலும் அல்லாஹ்வுடைய பக்கம் திரும்பி செல்லுவாயாக, என்னுடைய நல்லடியார்களோடு சேர்ந்து என்னுடைய சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவாயாக என்று அல்லாஹ் சொல்லுவானே சுப செய்தி. அந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் சேர வேண்டும் தாய்மார்களே. இதுதான் என்னுடைய இலட்சியம் என்று உள்ளத்திலே உறுதி கொள்ளுங்கள். இன்றைய நாளே உறுதி கொள்ளுங்கள். மௌத்து வருவதற்கு முன்னால் என்னுடைய ரப்புடைய பொருத்தத்தை அடைவேன், என்னுடைய ரப்புடைய பொருத்தத்தை அடைவேன். ஹிஜாபை போடுவேன் அல்லாஹ்வுக்காக, முகத்தை மூடுவேன் அல்லாஹ்வுக்காக, என்னுடைய வாழ்க்கையில் இஃபத்தை உண்டாக்குவேன் அல்லாஹ்வுக்காக. நான் உடுக்கும் ஆடை என்னுடைய ரப்புக்காக, வேற யாருக்கும் இல்லை. அல்லாஹ்வுக்காக உடுத்தா அல்லாஹ் விரும்புறதை மட்டும்தான் உடுக்கும்.
விரும்புற மட்டும்தான் உடுப்போம். உலகத்துடைய அலங்காரங்கள் தேவையில்ல தாய்மார்களே, சகோதரிகளே. உலகத்துடைய ஆடம்பரங்கள் தேவையில்ல, எல்லாம் முடிஞ்சு போகும். உழைச்ச யாருமே, கொடி கட்டி பறந்த யாருமே, மவுத்துண்ட ஒன்று வந்துட்டா அதுக்கு பின்னால் அவங்களுக்கு கஃபனை தவிர வேறொன்றுமே இல்லை. அவனுக்குரிய ஆடை கஃபனை தவிர வேறொன்றுமே இல்லை. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, மாட மாளிகையில வாழ்ந்தாலும் கடைசியாக நானும் நீங்களும் சென்றடையக்கூடிய இடம் கபர் மட்டும்தான். எனவே மௌத்தை நினைச்சு மௌத்துடைய சிந்தனையோடு வாழ்ந்து நானும் நீங்களும் மௌத்துக்கு பின்னால எவைகள் எல்லாம் பிரயோஜனம் கொடுக்குமோ அந்த அமல்களை அதிகமாக செய்து எம்முடைய கபறுகளை சொர்க்க பூஞ்சோலையாக அல்லாஹ் மாற்ற வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமல் கபர் ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா அவ் ஹுஃபரத்தும் மின் ஹுஃபரின் நார். ஒன்று கபர் சொர்க்கத்துடைய பூஞ்சோலை அல்லது நரகத்துடைய படுகொலி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே என்னுடைய உங்களுடைய கபரு சொர்க்கத்துடைய பூஞ்சோலையாக மாற வேண்டுமா? அந்த சொர்க்கத்துக்குரிய அமல்களை உலகத்திலே சம்பாதிப்போம். நிச்சயமாக என்னுடைய உங்களுடைய கபரு எம்மை வரவேற்கும் தாய்மார்களே, எம்முடைய கபரு கண்ணு கட்டும் தூரம் விசாலமாக்கப்படும். சொர்க்கத்துடைய கதவை அல்லாஹ் திறந்து தருவார். சொர்க்கத்துடைய இன்பம் கிடைக்கும். அந்த இன்பத்தை பார்த்தே சொல்லுவோம், யா அல்லாஹ், கயாமத்தினாலே உண்டாக்கியா அல்லாஹ், நான் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்போம். எனவே அப்படியான தகுதி மிக்கவர்களாக நல்லடியார்களாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ் எவைகளை எல்லாம் அல்லாஹ் விரும்புகிறானோ அந்த செயல்களை வாழ்க்கையில உண்டாக்கி, எவைகளெல்லாம் அல்லாஹ் வெறுக்கிறானோ அந்த செயல்களை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாத்து, கடைசி நேரம் மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு சொர்க்கத்தை பார்த்து சிரித்தவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.